உத்திரமேரூர் அருகே தனியார் தொழிற்சாலைக்கு எதிராக தொழிலாளர்கள் குடும்பத்தோடு போராட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்துள்ள பொற்பந்தல் ஊராட்சியில் பியூர் பெட்ரோகெம் என்ற இன்ஜின் ஆயில் தயாரிக்கும் தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது. இங்கு நாற்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வருவதாக கூறப்படும் நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொழிலாளர்கள் சிஐடியு தொழிற்சங்கம் ஆரம்பித்ததற்காக பத்து தொழிலாளர்களை பணி நீக்கம் செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் அவர்கள் வைத்திருந்த தொழிற்சங்கத்தின் பெயர் பலகை மற்றும் கொடிக்கம்பத்தையும் தொழிற்சாலை நிர்வாகம் பிடுங்கி அப்புறப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதனை எதிர்த்து தொழிலாளர் நலசங்கம் சார்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. இதில் நீதிமன்றம் பணி நீக்கம் செய்யப்பட்ட அனைத்து தொழிலாளர்களுக்கும் மீண்டும் பணி வழங்க உத்தரவிட்டதுடன் தொழில் சங்கத்தின் பெயர் பலகை மற்றும் கொடிக்கம்பத்தையும் திருப்பி ஒப்படைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டு ஐந்து மாதங்கள் ஆகியும் தொழிற்சாலை நிர்வாகம் அவர்களுக்கு பணி வழங்க மறுத்து வருவதாக கூறி இந்த நிலையில் இன்று தொழிலாளர் தங்கள் குடும்பத்துடன் அந்த தொழிற்சாலை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டமானது சிஐடியு மாவட்ட துணைத் தலைவர் மதுசூதனன் தலைமையில் நடைபெற்றது. சிஐடியு மாவட்ட செயலாளர் முத்துக்குமார், மாவட்ட தலைவர் ஸ்ரீதர், விவசாய சங்க மாவட்ட பொருளாளர் பெருமாள், நேரு ஆகியோர் தொழிற்சாலை நிர்வாகத்திற்கு எதிராக கண்டன உரையாற்றினர். இதில் அடுத்து வாலாஜாபாத் காவல் ஆய்வாளர் பிரபாகரன் தலைமையில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
இ முத்துக்குமார், காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர், சிஐடியு. காஞ்சிபுரம் மாவட்டம் என்றாலே ஒரு காலத்தில் விவசாயிகள் ஏரிகள் நிறைந்த மாவட்டம் என்று இருந்தது. இப்போ இது வந்து தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டமாக இந்த மாவட்டம் மாறி இருக்கிற பின்னணியில் பல ஆலைகளில் தொழிலாளர்கள் இந்த நிறுவனத்தினுடைய தொழிற்சங்க சட்டங்களையோ தொழிலாளர் சட்டங்களையோ அமுல்படுத்த மறுப்பதை எதிர்த்து சங்கம் அமைக்கிறார்கள். காஞ்சிபுரம் உத்திரமேரூர் பகுதி உட்பட்ட சாலவாக்கம் கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய பியூர் பெட்ரோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு தொழிற்சாலை. இந்த ஆலையிலே வந்து பெட்ரோலுக்கு பயன்படுத்தக்கூடிய, இன்ஜினுக்கு பயன்படுத்தக்கூடிய இன்ஜின் ஆயில் தயாரிக்கப்படுகிறது. நாற்பது தொழிலாளிகள் மிக உயர் தொழில்நுட்பம் வாய்ந்த இந்த தொழிற்சாலையில் பணிபுரிகிறார்கள். ஆனால் இந்த நாற்பது தொழிலாளிகளும் சங்கம் வைத்த பிறகு சங்கத்தை ஏற்க முடியாது என்று நிர்வாகம் ஒரு சர்வாதிகாரத்தனமான நடவடிக்கை எடுத்தது. பொய் புகார், விடுப்பு மறுப்பு, தொழிலாளர்களுக்கான வேலை வாங்க மறுத்தது, சம்பளத்தை தராமல் இழுத்தடித்தது. இப்படி அந்த தொழிலாளர்களை சித்திரவதை செய்தது மட்டுமல்ல, அவர்கள் ஏற்றப்பட்ட தங்களுடைய சங்க கொடி பெயர் பலகையை கூட இந்த நிறுவனம் சட்டத்துக்கு விரோதமாக அப்புறப்படுத்தி தன்னுடைய ஆலைக்குள்ளே வைத்துக் கொண்டார்கள். ஒரு கட்டத்தில் சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் உட்பட பத்து தொழிலாளர்களை டிஸ்மிஸ் செய்தார்கள். இந்த சர்வாதிகார அராஜகத்துக்கு எதிராக தொழிற்சங்கம் தொழிலாளர் துறையில் வழக்கு தொடுத்தது. தொழிலாளர் நீதிமன்றத்தில் அதற்கான வழக்கை நாங்கள் தொடுத்தோம். அந்த வழக்கு இரண்டு ஆண்டுகளாக நடைபெற்று ஐந்து மாதங்களுக்கு முன்பு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. பத்து தொழிலாளிகளை டிஸ்மிஸ் செய்தது தவறு. தொழிற்சங்கத்துக்கு எதிராக நிர்வாகம் எடுத்திருக்கிற அத்தனை நடவடிக்கைகளும் திரும்ப பெற வேண்டும். முந்தைய டிஸ்மிஸ் செய்யப்பட்ட காலத்திலிருந்து சம்பளம் வழங்க வேண்டும் என்று வழங்கப்பட்ட ஐந்து மாத கால அந்த தீர்ப்பு இன்று வரையிலும் நிர்வாகம் அமல்படுத்த முன்வரவில்லை. நாங்கள் ஒரு பக்கம் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிற அதே நிலையில் நீதிமன்றத்தினுடைய இந்த மாண்புமிகு தீர்ப்பிற்கு நிர்வாகம் தலைவணங்க வேண்டும் என்று தொழிற்சாலையின் முன்னால் குடும்பத்தோடு நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட சங்கமித்துள்ளோம். எங்களுடைய கோரிக்கை நிராகரிக்கப்பட்டால், காலதாமதம் செய்யப்பட்டால், நிர்வாகம் ஒருதலைபட்சமாக நடந்து கொள்ளும் என்று சொன்னால் கிராமப்புறங்களிலும் பல ஆலைகளிலும் எங்களுடைய இந்த தீர்ப்புக்கு ஆதரவாக தொழிலாளருடைய பழிவாங்கலுக்கு எதிராக எங்களுடைய போராட்டங்கள் தீவிரமாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு அரசும் தொழிலாளர் துறையும் தொழிற்சாலை அதிகாரிகளும் சட்டவிரோதமான இந்த தொழிற்சாலை நடவடிக்கையில் உடனடியாக தலையிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.